அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து சர்க்கரை நோய் வந்து ஒரு உயிர்கொல்லியா அப்படின்றது தான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா சர்க்கரை நோயால் வந்து பெரிய சிம்டம்ஸ்னு எதுவும் இல்லை, கடுமையான வலி அப்படின்னு எதுவும் இல்லை. எவ்வளோ தான் சுகர் கூடினாலும் முந்நூறு நானூறு போனாலும் கூட டெய்லி அவங்க வேலையை பார்க்க முடியுது, நடக்க முடியுது, பைக் ஓட்ட முடியுது, கார் ஓட்ட முடியுது, ட்ராவல் பண்ணலாம், எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணலாம். ஸோ அதனால் அதை பற்றி ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. பேஷண்ட்ஸ்ட்டை வந்து நான் கேஸ் ஷீட் எழுதும்போது அவங்களுக்கு உங்களுக்கு சுகர் இருக்கான்னு கேட்பேன். சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆ சுகர் நார்மலாக இருக்குங்க அப்படிம்பாங்க. ரெண்டாவது தடவை திருப்பி கேட்பேன், உங்களுக்கு சுகருக்கு மாத்திரை போட்டுட்ருக்கீங்களா? ஆ ஆமாங்க போட்டுட்ருக்கேன். சுகருக்கு மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்தால் சுகர் இருக்குதுன்னு அர்த்தங்க. நீங்கள் வந்து யாராவது சுகர் இருக்கான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ சுகர் வந்து அதிகமாகும்போது அதோடய விளைவுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். எந்த ஒரு பெரிய அறிகுறியும் இல்லாமல் சட்டுன்னு ஆள் அடைச்சிரும். அது அது என்ன ஆகும்னா லீத்தல் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். ஏன்னா மரணம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப காமனான ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கு. இந்த சுகர் வந்து அதிகமாகும்போது மூளையில் வந்து பாதிப்பு ஏற்படும். அப்போ வந்து அங்கே வந்து இரத்த குழாய்களில் வந்து ஹீமரேஜ்னு சொல்லுவோம், ப்ளீடிங்கால் ஸ்ட்ரோக் வரும். அப்போ என்ன ஆகும்னா பேஷண்ட்ஸுக்கு வந்து ஒரு கை ஒரு கால் வந்து வாதமாயிடும். அவங்களால வந்து நடக்க கொள்ள முடியாது. இந்த நோய் வர்றவங்களில் வந்து மூணில் ஒரு பங்கு தான் வந்து திரும்ப நடப்பாங்க. மற்றவங்க வந்து ஒன்று இறந்துருவாங்க, இல்லைன்னா நடக்க முடியாது. அதேமாதிரி ஹார்ட் அட்டாக் வர சான்ஸ் இருக்குது, கிட்னியில் ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ சுகர் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம சுகருக்கு மாத்திரை கரெக்டாக போடணும். சிலர் வந்து இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு மாத்திரை சுகர் மாத்திரை போடுறவங்களாம் இருக்காங்க. அதேமாதிரி வந்து நீங்கள் வந்து டயட்லேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். எளிதில் ஜீரணமான உணவுகள், பழைய சோறு, பழங்கள், ஜூஸு, கேப்பக்கூழ், கம்பங்கூழ், கோதுமை தோசை இப்படிலாம் எடுத்துக்கக்கூடாது. அதாவது கேப்ப கம்பை வந்து ரொட்டியாக புட்டாக சாப்பிட்லாம், பட் கூலாக குடிக்கக்கூடாது. ஸோ டயட் ரொம்ப முக்கியம். மூணில் ஒரு பங்கு சாப்பாட்டில் வந்து உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ரெகுலர் எக்ஸசைஸ் வேணும். ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது நீங்கள் வாக்கிங்கோ ஜாகிங்கோ போகணும். ஸோ சுகர் வந்து ஒரு உயிர்கொல்லி தான், எப்போனா நீங்கள் கண்ட்ரோலில் வைக்காமல் இருந்தால். நன்றி.